அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த இனிய சுதந்திர நாளில் அதற்காக பாடுபட்ட நல் இதயங்களை நினைவு கூர்வோம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி செலுத்துவோம். சிலம்புச் செல்வர் மா பொ சி தமிழகத்தை சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் மட்டுமல்ல, சிறந்த தமிழ் அறிஞர். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தமிழர்களுக்கு என தனி மாநிலம். அதனால் தமிழ் மாநில சிற்பி ஆனார். சிலம்பு செல்வர் என்ற விருது சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை அவர்களால் வழங்கப்பட்டது. வருடம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவரின் நூற்றாண்டு. தமிழக அரசு இவரது நூல்களை நாட்டுடைமையாக்கி சிறப்பித்தது. குடும்பமோ மிகவும் ஏழ்மை. அதனால் பள்ளி படிப்பு மூன்றாம் வகுப்போடு முடிந்தது. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைவாசம். காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்து சிறந்த சொற்பொழிவாளர். சிறையில் எழுநூறு நாட்களுக்கு மேல் சிறைவாசத்தை சிலப்பதிகாரம் கற்றுக்கொள்ள பயன்படுத்தினார். வாசிப்பே நேசிப்பாய். சிறைவாசம் அவருக்கு தீராத வயிற்று வலியை தந்தது. இறுதி வரை அதனுடன் போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் முரசு எனும் திங்கள் இதழ் தொடங்கி அதன் மூலம் புதிய தமிழகம் என்ற கருத்தை பரப்புரை செய்தார். சுதந்திர இந்தியாவில் சுதந்திர தமிழ் அரசு அமைய வேண்டும், தமிழ் வளர, தமிழர் வாழ, தமிழ்நாடு செழிக்க தமிழரசு வேண்டும், சுய நிர்ணய உரிமை தமிழருக்கு உண்டு என முழக்கமிட்டார். தமிழர் தனி தேசிய இனம், தமிழ்நாடு தமிழர்களின் தாயகம் என்றும் கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தமிழ் தேச விடுதலை போராட்டத்தை தொடங்கி வைத்தார். மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என்ற பெயரை வைக்க போராடினார். தமிழக தலைநகராக சென்னையை ஆக்கினார். இவருடைய போராட்டத்தால் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி தமிழகத்துக்கு கிடைத்தது. எழுதிய நூல்களோ ஏராளம் ஏராளம். மூன்றாம் வகுப்பே படித்த இவர் எத்தனை எத்தனை நூல்கள். பாரதியின் எழுத்துக்கள் மூலம் சங்க இலக்கியங்களின் அறிமுகம். இவரின் தமிழ் அறிவு புலமை வளர்த்த பெருமை பாரதிக்கே. பாரதி பற்றி பல ஆராய்ச்சி நூல்கள், வள்ளலாரும் பாரதியும், இதுபோல் பாரதி பற்றி ஒன்பது நூல்கள் மற்றும் சிலப்பதிகாரத்தின் புகழை முதலில் பரப்பிய பெருமை இவருக்கே. இக்காப்பியத்தின் மீது மிகுந்த பற்று. அதனால் இரு மகள்களுக்கும் கண்ணகி, மாதவி என பெயர் சூட்டல், சிலப்பதிகாரம் பற்றி சிலப்பதிகாரமும் தமிழரும் இப்படி பதிமூன்று நூல்கள் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சென்னை ராயப்பேட்டை காங்கிரஸ் திடலில் ம.பொ.சியின் முயற்சியால் தமிழ் வரலாற்றில் ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் காப்பியமான சிலப்பதிகார மாநாடு முதல் முதலாக நடைபெற்றது. சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை தொடங்க, டாக்டர் மூவா தலைமை வகிக்க, கர்ம வீரர் காமராஜர் மற்றும் அனைத்து கட்சி தமிழ் அறிஞர் அறிஞர்களும் கலந்து கொள்ள, அவர் எதிர்பார்த்ததைப் போல இவ்விழா சர்வ கட்சி தமிழ் கலாச்சார விழாவாக மாற, அதற்கடுத்த ஆண்டு முதல் தன் தமிழரசு கழகம் மூலம் ஆண்டுதோறும் இவ்விழாவை கொண்டாடினார் சிலம்பு செல்வர். வ உ சி செய்த தியாகங்களை உலகறியச் செய்தவர் இந்த ம.பொ.சி. மூன்றாம் வகுப்பே படித்த இவர் வ உ சி பற்றி மட்டும் மூன்று நூல்கள் எழுதியுள்ளார். இவர் எழுதிய கப்பலோட்டிய தமிழன் என்னும் நூலின் பெருமையால் பின்னாளில் வ உ சி கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வந்தது. இந்நூலை தழுவி பி ஆர் பந்துலு அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர். வ உ சிக்கு சிலை வைக்க முயற்சி. மிகவும் முயன்று சிலை வைத்தார். கட்டபொம்மன் என்னும் வரலாற்று நூலை தழுவி பி ஆர் பந்துலு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்னும் திரைப்படத்தை இயக்கினார். கட்டபொம்மன் பற்றி மூன்று நூல்கள். திருவள்ளுவர் பற்றி மூன்று நூல்கள். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்த நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். ஏழு நூல்கள் வள்ளலாரை பற்றி எழுதியுள்ளார். இவர் நூற்றுக்கும் அதிகமான நூல்கள் எழுதியுள்ளார். ம.பொ.சி பற்றி இரண்டு நூல்கள் உள்ளன. தமிழக அரசால் ம.பொ.சிக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு பல பட்டங்கள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டன. மற்றொருவர் ஏ என் சிவராமன். தமிழகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர். தினமணி பத்திரிகையின் ஆசிரியராக நாற்பத்தி மூணு ஆண்டுகள் பணியாற்றியவர். நெல்லை இந்து கல்லூரியில் பயின்றபோது மகாத்மா காந்தி சிவில் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் கலந்து கொள்ள இளைஞர்களுக்கு அழைப்பு விடுக்க, அழைப்பை ஏற்று பங்கேற்க பதினெட்டு மாத சிறை தண்டனை. கல்லூரி படிப்பு அவ்வளவுதான். சிறை தண்டனை முடிவு. பிறகு முன்னணி தமிழ் பத்திரிகை காந்தி பத்திரிகையில் சேர்ந்தார். சில ஆண்டுகள்தான். ராஜாஜியின் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்க பத்திரிகை வேலையை கைவிட மீண்டும் இருபது மாதம் சிறை. பின்பு மீண்டும் காந்தி பத்திரிகையில் பணி. கணக்கன் முதல் புனை பெயர்களில் நிறைய கட்டுரைகள் எழுதினார்.
மொழிகளை கற்பதில் புத்தக வாசிப்பிலும் மிகுந்த ஈடுபாடு. தனது தொண்ணூற்றி மூணாவது வயதில் அராபிய மொழியை கற்றல். பத்திரிகையாளனாக இருப்பதற்கு விருது இடையூறாக இருந்துவிடக் கூடாதென பத்மஸ்ரீ, பத்மபூஷன் ஆகியவற்றை ஏற்க மறுத்தார். திருக்கோவலூரில் கபிலர் விருது, பத்திரிகை பணியை பாராட்டி பி டி கோயாங்கோ விருது, அண்ணா பல்கலைக்கழக வளர்தமிழ் மன்ற விருதுகளை ஏற்றுக்கொண்டார். இவர் சுதந்திர போராட்ட வரலாறு மற்றும் நான்கு படைப்புகளை படைத்துள்ளார். மற்றொருவர் கோவை சுப்பிரி. இவர் பெயர் சுப்பிரமணியம். இந்திய சுதந்திர இயக்கத்தில் கலந்து கொண்ட ஒரு தமிழ் புரட்சியாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். அவரது ஆரம்ப ஆண்டுகளில் சுப்பிரி காந்தியடிகளின் லட்சியங்களால் ஈர்க்கப்பட்டு மற்றும் இந்திய சுதந்திர இயக்கத்தில் சேர கல்லூரியை விட்டு வெளியேறினார். இருபத்தி மூன்று வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோவையில் டவுன் காங்கிரஸ் கமிட்டியில் செயலாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சிறிது காலத்தில் நாக்பூரில் நடந்த கொடி சத்தியாகிரக சிவில் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். விளைவு ஒரு வருடம் சிறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகத்தில் சேர பின்னர் ஐந்து முறை சிறை. மொத்தமாக அவர் வாழ்க்கையில் ஐந்து ஆண்டுகள் சிறை. ஊத்துக்குளியில் ஒரு காதி மையம் தொடங்கினார். காந்திஜி அன்புடன் சுப்பிரியை ஒளிபெருக்கி என அழைத்தார். காந்தி கோவை, நீலகிரி மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தின் போது தனது பொது உரைகளுக்கு அவரை மொழிபெயர்ப்பாளராக அழைத்தார். யங் இந்தியா அதில் காந்திஜி சுப்பிரி பற்றி எழுதுகிறார். வயதானவர் முதல் சிறியவர் வரை அவரை பற்றி பேசுகிறார்கள். அதன் ரகசியம் என்ன? குழந்தை போல அப்பாவித்தனம் மற்றும் அவரது சேவை மனப்பான்மை. அவரை மகிழ்விக்க நான் எதையும் செய்வேன் என்றார் காந்தி. புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட வீரர் டி எஸ் அவினாசிலிங்கனார் சுப்பிரியை சுதந்திர போராட்டத்திலும் கோவை மாவட்டத்தின் இயக்கத்தின் பின்னணியிலும் அவரது நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவராக கருதினார். சிறையில் இருந்தபோது முருகனை புகழ்ந்து முருககானம் என்ற நானூற்றி இருபத்தாறு பக்தி பாடல்களை தொகுத்தார். பின் கோவை நகராட்சியின் நகராட்சி தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை இருந்தார். ஆட்சி காலத்தில் நகரின் ஆர் எஸ் புரம் பகுதியில் காந்தி பூங்காவை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை கோவை நகர தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அவரது மனைவி கூட ஒரு சமயம் ஆறு மாத மகளுடன் கைது செய்யப்பட்டார். மற்றொருவர் அவிநாசிலிங்கம் அவர்கள் ஓர் இந்திய வழக்கறிஞர், அரசியல்வாதி, விடுதலை போராட்ட வீரர் மற்றும் காந்தியவாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அப்போது இருந்த மதராசு மாகாணத்தில் கல்வி அமைச்சர். அப்போது அவர் ஆற்றிய அரும்பணி பெரும்பணி. தமிழ் வழிக் கல்வியை அறிமுகம் செய்தார். தமிழில் முதல் களஞ்சியம் உருவாக முனைந்த பெருமையும் உண்டு. சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டத்தில் பட்டம் பெற்றார். இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொள்ளல், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற போராட்டங்களில் பங்கேற்பு. சட்டமன்ற உறுப்பினர், பின்பு நாடாளுமன்ற உறுப்பினர். காந்திய கொள்கைகளில் தீவிர பற்று மற்றும் சமுதாய சீர்திருத்தங்களில் ஈடுபாடு மிக்கவர். ராமகிருஷ்ணா திருச்சபையை பின்பற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அரிஜன நலவாழ்வு நிதிக்காக நன்கொடைகள் திரட்ட தமிழகம் வந்த காந்திக்கு நிதி திரட்டி கொடுத்தார். அந்த பயணத்தின் அனைத்து செலவுகளையும் தாமே ஏற்றார். நான்கு முறை போராட்ட கா காலத்தில் சிறை சென்றார். இவர்கள் பெண்கள் கல்வி, முதியோர் கல்வி இவற்றிற்கு முன்னோடி. நூலகங்களை சீரமைத்தார். விடுதலை போராட்ட வீரரும் கவிஞருமான பாரதியின் பாடல்களை தேசியமயமாக்கினார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கும் பிற இந்திய மொழிகளுக்கும் பேரறிஞர்களை கொணர்ந்தார். ஆறாம் வகுப்பிலிருந்து திருக்குறளை பாடத்திட்டத்தில் கொண்டு வந்தார். தமது இளம் வயதில் ராமகிருஷ்ணா இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ராமகிருஷ்ணா வித்யாலயா பள்ளியை துவக்கினார். பின்னர் பெரியநாயக்கன் பாளையத்தில் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்த வளாகத்திற்கு பள்ளியை மாற்றினார். இவரின் சீர்திருத்தங்கள் தீண்டத்தகாதவர்கள் என ஒடுக்கப்பட்ட மக்களின் நல்வாழ்விற்கு பாடுபடுதல், விதவை மறுமணம், அனைத்து ஜாதி மாணவர்களையும் படிக்க சேர்த்து கொண்டார். பெண்கள் கல்விக்காக தற்போதைய அவிநாசிலிங்கம் மனையியல் நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கினார். அன்று முதல் இன்று வரை எத்தனை பெண்கள் கல்வி கற்றார்கள்? இது சமுதாயத்திற்கு மாபெரும் பணியல்லவா? அவர் பயண நூல் மற்றும் இரண்டு நூல்களையும் எழுதியுள்ளார். விருதுகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பத்மபூஷன் விருது மற்றும் ஜி டி பிர்லா விருதும் வழங்கப்பட்டன. மற்றொரு மற்றொரு விடுதலைக்கு உழைத்தவர் நா மா ரா சுப்பராமன். காந்திய வழியில் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். மதுரை காந்தி என மக்களால் அழைக்கப்பட்டார்.
சாந்தி நிகேதன் கல்விக்கூடத்தில் இரண்டு ஆண்டு காலம் கல்வி பயின்றார். சுப்பராமன் செல்வ குடும்பத்தில் பிறந்தாலும் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு கடுஞ்சிறை கண்டவர். அப்போது இவருக்கு கிடைத்த அருமையான நண்பர்கள் கோவை அவினாசிலிங்கம் செட்டியார் மற்றும் வேதாரண்யம் சர்தார் ஆ. வேதரத்னம் ஆகியோருடன் இணைந்து காங்கிரஸ் பேரியக்கம் மற்றும் சர்வோதய திட்டங்களிலும் பணிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டார். தமது நிலங்களை சர்வோதய சங்க தலைவர் வினோபாவே வகுத்த திட்டப்படி தமது நூறு ஏக்கர் விளைநிலங்களை பூமிதானம் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் காக்கிநாடாவில் நடைபெற்ற மதுரை நகர் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். அதனால் விடுதலை வேட்கை அதிகமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் காந்தி தீண்டாமைக்கு எதிராக நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தார். மதுரை வந்த காந்தி இரண்டு நாட்கள் இவர் வீட்டில் தங்கி மற்றும் குடும்ப நண்பராகவும் இருந்தார். மதுரை நகராட்சியின் தலைவர் மற்றும் சென்னை மாநில சட்டப்பேரவையின் உறுப்பினர் பதவியில் இருந்து மக்கள் பணி, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கலந்து கொள்ளுதல். விளைவு கடும் சிறைவாசம். விடுதலை பெற்ற பின்பும் மக்கள் பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்டவர்கள் நுழையும் போராட்டத்தை வைத்தியநாத ஐயருடன் இவர் துணை நின்று போராடி கக்கனையும் அழைத்துச் சென்றார். தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி மேம்பட உறைவிடப் பள்ளிகள் நிறுவினார். நரிக்குறவ பெண் ஒருத்தியை நரிக்குறவ பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து திருமணம் செய்வித்தார். உருவாக்கிய தொண்டு நிறுவனங்கள் எட்டு. அதில் கோவையில் ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயம். ஆன்மீகத்தில் மிகவும் பற்று. பகவத்கீதை கீதா பவனம் கட்டி பாராயணம் நடத்த வழிவகுத்தல். மதுரையில் சௌராஷ்டிர பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இவர் முயற்சியால். தன் இல்லத்தில் இருந்த நூல்களையெல்லாம் சௌராஷ்டிரா கல்லூரி நூலகத்திற்கு வழங்குதல். மதுரையில் பல கூட்டுறவு சங்கங்களை நிறுவுதல். மதுரை சொக்கிக்குளத்தில் வாழ்ந்த மாளிகையை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் காந்தியியல் துறைக்கு நன்கொடையாக வழங்குதல். பொதுநலத் தொண்டினை பாராட்டும் விதமாக நூற்றாண்டு பிறந்த நாளில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தபால் தலை இந்திய அரசின் அஞ்சல் துறை வெளியிட்டது. மதுரை மாநகராட்சியில் இவர் பெயர் இவர் பெயரில் ஒரு பூங்கா. மதுரையில் ஒரு மேம்பாலம், அதற்கு எம் ஆர் சுப்பராமன் மேம்பாலம் என்று பெயரிட்டார் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமக்கு சொந்தமான இடத்தை மதுரை மாநகராட்சிக்கு அளித்து மகப்பேறு மருத்துவமனை இவரின் தந்தை எம் என் ராயலு ஐயர் மகப்பேறு மருத்துவமனை என பெயர் சூட்டி கௌரவித்தது. மருத்துவமனை காந்தி ஆஸ்பத்திரி என்று இப்பகுதி மக்களால் அழைக்கப்படுகிறது. மகாத்மா காந்தியின் முழு உருவச்சிலை பொதுமக்களால் அங்கு உருவாக்கப்பட்டுள்ளது.
இவர்களை நினைவு கூர்வோம், நன்றி செலுத்துவோம். வணக் நன்றி, வணக்கம்.